மல்கிய வளங்கள் எல்லாம் நிறைந்திட மாறில் சீரூர் எல்லையில் அடங்கா வண்ணம் ஈண்டினர் கொணர்ந்தார். அவன் கொண்டு வந்த பொருள்கள்லாம் அந்த ஊரை நொப்பி வைக்கவே முடியலையா, அவ்வளவு பொருள் வந்துருச்சு. எங்க வைக்கிறது இடம் வைக்கிறதுன்னு தெரியல. அதனாலதான் சிவனேசருக்கு மயிலாப்பூர்ல பல கப்பல் ஓடுது. கப்பல் இங்கேருந்து கொஞ்சம் பொருளை ஏற்றி அரிசியை கொஞ்சம் ஏற்றி விட்டாருன்னா அதை போய் வித்துட்டு வரும்போது கப்பல் ஃபுல்லாக காசாக ஏற்றிட்டு வருதான் சிவனேசருக்கு. அந்த காசெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் வைக்க இடம் இல்லை அவருக்கு. அதில் என்ன பண்ணுறா, கடற்கரையில் போட்டு வச்சிருக்காரு அந்த காசெல்லாம். கடற்கரைக்கு போனால் கடற்கரை பார்த்துட்டு வந்துருங்க. மயிலாப்பூர் பக்கம் போனீங்கன்னா சிவனேசர் போட்டு வச்ச காசை ஏதாவது கிடக்குதான்னு பார்த்துருவாங்க. கடற்கரையிலெல்லாம் போட்டு வச்சிருக்கார் அப்படின்னு சொல்றார் சேக்கிழார் சாமி. அது போல இவர்கள் எடுத்து இந்த பொருள்லாம் அங்கங்கே அப்படியே போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த ஊரே நிறைஞ்சு போச்சு, அவ்வளோ பரிசு பொருள் வந்துட்டு. அப்படி எல்லையில் அடங்கா வண்ணம் ஈண்டினர் கொணர்ந்தார் எங்கோ பல்பெரும் கிளைஞர் போற்ற பராய்க்கடன் பலவும் செய்து வில்விழா எடுக்க என்று விளம்பினான் வேடர் கோமான். நம்முடைய தெய்வங்களை எல்லாம் தொழுது விட்டு என் பிள்ளை வில் பிடிக்கிறான், அந்த விழாவை எல்லாம் கொண்டாடுங்கப்பா என்று அந்த நாகன் சொல்லுகின்றான். அதான் பல்வீழ பல்வேறும் கிளைஞர் போற்ற பராய்க்கடன்னர், பரவி கடன் செய்வது. இந்த தேவதைகளுக்கெல்லாம் பலி கொடுத்து அவற்றையெல்லாம் பிரீத்தி செய்துவிட்டு அப்புறமேலுக்கு விழா எடுப்பதற்கு சொல்லுகின்றான். அப்படி சரி, அந்த வழிபாடு என்பது முதல்ல தெய்வங்களுக்கு. அப்புறம் ஸ்கூல் சேர்க்க போனால் பிள்ளைக்கு என்ன வாங்கணும்? முதல்ல சிலேட்டு வாங்கணும். அந்த காலத்தில். இப்போ சிலேட்டு உண்டா? இருக்கல. எல்கேஜி கேஜிக்கு சிலேட்லாம் இருக்கா இல்லையா?
சின்ன குழந்தைங்க வந்து வேற மாதிரி.
உண்டு. சிலேட்டு, அப்புறம் புக்கு, பேக்கு இதெல்லாம் வாங்கணும். ஷூ சாக்ஸ்லாம் வாங்கணும் போல் இருக்கு. அது மாதிரி இவருக்கு என்ன வேணும்? இவருக்கு என்ன வேணும்?
இல்லவே.
வில்லு. அதுதானே இவருக்குரிய வில்லு வேணுமே. அந்த வில்லை அவங்க என்ன பண்ணுறாங்க? பாதுகாக்கிறாங்க இல்லையா? அந்த இப்போ புல்லு வில்லுக்கு படையல் போட போகிறாங்க. இப்போ அந்த வில்லை வாங்கிட்டு வந்து வச்சு படையல் போட போகிறாங்க. அந்த வில்லை எப்படிப்பட்ட வில் என்று சொல்கிறார் சேக்கிழார் சாமி. பான்மையில் சமைத்து கொண்டு படைகளம் வினைஞர் ஏந்த தேனலர் கொன்றையார்தம் திருச்சிலை செம்பொன்மேறு ஆனது கடலின் நஞ்சமாக்கிட அவர்க்கே பின்னும் காணவுன் அமுதமாக்கும் சிலையினை காப்பு சேர்த்தார். என்ன சொல்கிறார் சேக்கிழார் சாமி? அற்புதமான ஒப்பீடு போடுறார் இந்த இடத்துல. எங்க சிவபெருமானும் ஒரு வில் பிடிச்சார் ஒரு காலத்துல முன்னாடி, மேரு மலை. அந்த மலை வில்லா வளைச்சார். எப்ப?
திருப்பாற்கடல் படை.
திரிபுர சம்ஹாரம் பண்ணும் பொழுது. திரிபுரத்தை சம்ஹாரம் பண்ணும் பொழுது அந்த மலையை வில்லா வளைச்சார். அந்த மலையினுடைய ஒரு பகுதியை எடுத்துதான் என்ன பண்ணாங்க? பாற்கடலை கடைஞ்சாங்க.
இல்லையா? இவரோட வில்லு தானே அந்த மலை இவருக்கு என்னத்தை கொடுத்தது? விஷத்தை கொடுத்துதான். ஆனா எங்க கண்ணப்ப நாயனாருடைய வில்லு சாமிக்கு என்னத்தை கொடுத்தது? காணவுன் அமுதம் ஆக்கியது என்று. சிவபெருமானுடைய வில்லு சிவபெருமானுக்கு விஷத்தை கொடுத்தது. ஆனா கண்ணப்ப நாயனாருடைய வில்லு என்ன கொடுத்தான் அவருக்கு? காண ஊனை அமுதமாக கொடுத்தது. அப்பேற்பட்ட வில்லுன்னு சாமியோட வில்லுக்கு ஒரு பெருமை சொல்லுகிறார் இல்லையா? தேனலர் கொன்றையார்தாம் திருச்சிலை செம்பொன் மேரு ஆனது கடலில் நஞ்சமாக்கிட இல்லையா? அவருடைய வில்லாகிய இந்த மந்திர பருவதம் என்ன பண்ணுச்சு? சாமிக்கு விஷம்தான் கொடுத்தது. ஆனா அவர்க்கே பின்னோ காண உன் அமுதமாக்கும். காட்டுல உள்ள விலங்குகளுடைய இறைச்சியெல்லாம் வேட்டையாடி இவருக்கு அமுதமாத்த கொடுக்கக்கூடிய, அப்ப சிவபெருமானுக்கு அமுதம் கொடுத்தது யாரு? கண்ணப்ப நாயனார். இங்க குறிப்பு இருக்குதுங்க இல்லையா? சேகரசாமி அபிப்பிராயப்படுறார் அப்படி இல்லையா? அமுது காண உன் அமுதமாக்கும் சிலையினை காப்பு சேர்த்தார். அந்த அந்த வில்லுக்கு ரட்சை பண்றாங்க இல்லையா? ரக்ஷாபந்தனம்னு ஒன்று உண்டு. கோயிலெல்லாம் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதல் நாள் நைட்டு சாமிக்கெல்லாம் கையில் காப்பு கட்டியிருப்பாங்க, ரக்ஷாபந்தனம். கல்யாணம் பண்ண போனால் கையில் தேங்காயை கொடுத்து அதில் கையில் கட்டுவாங்க. மாப்பிள்ளெல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை மணவரையில் வந்து உட்காந்துருக்கும், இல்லை கையில் அக்ஷதெல்லாம் கொடுத்து வச்சுருப்பான். ரக்ஷாபந்தனம் அமுத கட்டி மலை அடிக்கும்ல, உடனே இப்போ எல்லாம் அச்சதே போட்டுரும். ஓ கல்யாணம் தாலி கட்டா போட்டுருக்கு, பார்த்தா இப்போ தாங்க ரக்ஷாபந்தனமாக ஆயிருக்கு. ஏன் தூரத்தில் உட்காந்து அப்புறம் எப்படி தெரியும் இல்லையா? நமக்கு கதை பேசவே நேரம் கரெக்டாக இருக்குது. இப்போ தான் சொந்தக்காரங்கெல்லாம் பார்க்குறோம் கல்யாணத்தில்.
அந்த இடத்துல போய் உட்காரவும் முடியாது.
ஆ அதனால் ஏதோ இப்போ கெட்டி மேலே சத்தம் கேட்ட உடனே கெட்டி மோ கல்யாணம் பண்ணிட்டு தாலி கட்டாங்க அப்படின்னு போடுறோம். பார்த்தா அப்போ தான் மாப்பிள்ளை ரக்ஷாபந்தனம் ஆயிருக்கும். ஐயோ அதுக்குள்ளே போட்டலே அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் இங்கே ரக்ஷாபந்தனம் பண்ணுறாங்க. யாருக்கு? வில்லுக்கு. எதனால் சொல்கிறாரு பாருங்க. நம்மளாம் எதனால் ரக்ஷாபந்தனம் பண்ணுவான்? ஒரு திருநூல் கண்டை வாங்கி அதில் மஞ்சளை பூசி அதை ஒரு மஞ்சளை கட்டி கழுத்தில் கையில் கட்டிட்டா ரக்ஷா நமக்கு அது. இவங்க அப்படி கிடையாது. சிலையினை காப்பு கட்டும் தின் புலி நரம்பு, புலி நரம்பால் அதை ரக்ஷை பண்ணுறாங்களாம் அதை இல்லையா? புலி நரம்புனால அந்த வில்லை கட்டி அதை ரக்ஷை பண்ணுறாங்க. சிலையினை காப்பு கட்டும் தின் புலி நரம்பில் செய்த நலமிகு காப்பு நன்னால் நாகனார் பயந்த நாகர் குளமிலங்கு அரிய குன்றின் கோலம் உன் கையில் சேர்த்தி மலை உரை மாக்கள் எல்லாம் வாழ்த்தெடுத்து இயம்பினார்கள். அந்த தின்புலி நரம்புனால வில்லுக்கும் காப்பு கட்டுறாங்க, நாயனாருடைய கையிலையும் காப்பு கட்டுறாங்க, ரெண்டு பேருக்கும் ரட்சை கட்டுறாங்க. நலமிகு காப்பு நன்னால் நாகனார் பயந்த நாகர்னர்.
நாகனார் அப்படிங்கிறது அவங்க அப்பா பேர். நாகர்னா வேடன்னு பொருள் உண்டு. நாகனார் பயந்த நாகர் குளம்பிலங்கு அரிய குன்று, மலை போல இருக்கக்கூடியவராகிய நாயனாருக்கு கோல முன்கையில் சேர்த்து, இதான் முன்கை, முன்கைனா இதுதான் இந்த கை மணிக்கட்டு, அதில் கட்டுறாங்க. மலை ஊரை மக்கள் எல்லாம் வாழ்க வாழ்க, திண்ணர் வாழ்க, திருநார் வாழ்க, அவருக்கு நிறைய வேட்டை கிடைக்கட்டும், அவர் நிறைய புலி அடிக்கட்டும் அப்படின்னு அவர்கள் எல்லாம் வாழ்த்துறாங்க இல்லையா? நம்ம என்ன வாழ்த்துவோம் கல்யாணம் பண்ணும்போது? நிறையா பிள்ளை பிறக்கட்டும், அடுத்த ஆண்டு குழந்தையோட இருங்க அப்படின்னு வாழ்த்துவோம் இல்லையா? அதுபோல் இங்கே வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறார்கள். அப்புறம் அடுத்தது என்னது? ஃபங்க்ஷன் முடிச்சுட்டுனா அடுத்து என்னது? சாப்பாடு தான் இல்லையா? பந்திக்கு போட வேண்டியது அடுத்தது என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதுல லிஸ்ட் பண்ணுறார் கேட்க சாமி. அவங்களுடைய சாப்பாடு, நம்ம சாப்பாடு இல்லை. நமக்கு என்ன தெரியும்? சாம்பார், வத்த குழம்பு, புளி குழம்பு, இதெல்லாம் தான் நமக்கு இல்லையா? சைவம்லாம் இதுதான் அப்படின்னு வச்சுட்டான் இல்லையா? அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா தெரியல தான், அவ்வளோ வேற வழி கிடையாது இப்போ. அதெல்லாம்
சாப்பிட்டு கேட்டோம், இப்ப சாப்பிட்றதுக்கு முன்னாடி கேட்டோம்.
ஆமாம். அதனால இவர்கள் என்னென்ன சாப்பிட்றாங்க? கண்டிப்பாக வெஜிடேரியனா கிடையாது இல்லையா? ஐவன அடிசில் வெவ்வேறு அமைந்தன புற்பால் சொன்றி மொய்வரை திணைமன் சோறு மூங்கில் வன்பதங்கள் மற்றும் கைவினை ஐயினர் ஆக்கி கலந்த ஓன் கிழங்கு துன்ற சைவரை உயப்ப எங்கும் கலந்தனர் சினவில் வேடர். இப்போ அப்பவே பஃபே சிஸ்டம் மாதிரி வச்சுட்டாங்க போல் இருக்கு. இப்போ வச்சுருக்காங்களே, உங்களுக்கு வந்து சில க வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா இது நான்வெஜ் சாப்பிட்ற இடம், இது வெஜிடேரியன் சாப்பிட்ற இடம் வச்சுருக்காங்க தனித்தனியாக. நீங்கள் அங்கே போய்க்கலாம், இங்கே போய்க்கலாம். பஃபே சிஸ்டம்னா அந்த இடத்துல அது இருக்குது, இந்த இடத்துல இது இருக்குது, உங்களுக்கு வேண்டியது அவங்கவுங்க அங்கே போட்டுக்கலாம். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா நான் கை குத்தல் அரிசி தான் சாப்பிடுவேன் அங்கே. சிலது நான் அது அது என்னது இப்போ வந்திருக்கு கருப்பு கவுனியா அதை தான் சாப்பிட்றேன் அப்படின்லாம் கலந்து கிளம்பியிருக்காங்க இல்லையா? அதுபோல் அந்த ஊரில் உள்ளவங்களும் இந்தந்த அரிசியை தான் நாங்கள் சாப்பிட்றதுன்னு வச்சுட்டாங்கிறதுனால அந்தந்த அரிசியை தனித்தனியாக வடித்து கொட்டி வச்சிருக்கிறான் அப்படிங்கிறார். முதல்ல ஐவனா அடிசில், ஐவனம்னா மலைநெல், ஏற்கனவே பார்த்துருக்கோம் சென்ற வகுப்புல இவர்கள் என்னத்தை காய வச்சிருக்கிறாங்க? மலைநெல்லை. அதில் சோறாக்கி எப்படி கொட்டி வச்சிருக்கிறாங்களாம்? மலை போல கொட்டி வச்சிருக்கிறாங்களாம் சோறை. அடுத்தது வெவ்வேறு அமைந்தன புற்பால் சொன்றி, புல்லில் விளையக்கூடிய ஒரு வகை நெல் அப்படின்னு சொல்றோம். சொன்றினா சோறு தான், புல். இப்போ நம்ம அரிசியே என்னது தான்? புல்லு தான். நம்ம அரிசி என்னது தான்? புல். அது ஒரே சா சட்டைவான அதுக்கு பேர் அரிசிக்கு. அது ஒரு வகை புல்லு தான், புல்லில் விளையக்கூடிய ஒரு வகை அரிசி. அதையும் அவங்க அதை சமைச்சு கொட்டி வச்சிருக்கிறாங்க. மொய்வரை திணை மென் சோறு, மலையில் விளையக்கூடிய திணை, திணையையும் சோறாக்கி கொட்டி வச்சிருக்கிறாங்க. மூங்கில் வன்பதங்கள், மூங்கில் அரிசி, கொடைக்கானல் போனீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வரலாம் இல்லையா? கொடைக்கானல் ஊட்டிலாம் நீங்கள் போனீங்கன்னாக்கா அங்கே இந்த மாதிரியான அங்கே இருக்கக்கூடிய ட்ரைப்ஸ்லாம் மூங்கில் இடையில கூட நியூஸில் பார்த்தேன், அதை போட்டிருந்தாங்க. மூங்கில் பூத்து இருந்துச்சுன்னு அதை நல்லா கலெக்ட் பண்ணி அங்கே விற்கிறாங்க அந்த அரிசின்னு. அந்த அரிசியை வேக வச்சு அதையும் சோறாக கொட்டி வச்சிருக்கிறோம். எங்களுக்கு சாதம்லாம் ஒன்றும் சாப்பிட்றதா சார், நாங்கள் கொஞ்சம் கேரளாலேருந்து வந்திருக்கோம், காலையில் நாங்கள் கப்ப கிழங்கு கடலைக்கறி தான் சாப்பிட்றது அப்படின்னா உங்களுக்கும் கவலை இல்லை, உங்களை கிழங்குகளை அவிச்சு கொட்டி வச்சிருக்கோங்கிறார். கைவினையினராக்கி அப்புறம் மூங்கில் வெண்பதங்கள் கைவினையினராக்கி கலந்த ஊன் கிழங்கு இல்லையா, இறைச்சியோடு சேர்ந்து சமைக்கப்பட்ட கிழங்கு. இதெல்லாம் எப்படி இருக்கு? செய்வரை உயர்ப்ப, செய்வரைனா செய்த மலை போல இருக்கான் இல்லையா, மலை போல கொட்டி வச்சிருக்கான் சாதத்தை வடிச்சு அப்படின்னு பார்த்துங்க. இதெல்லாம் என்னது தான்? அப்போ மெயின் டிஷ் தான். இன்னும் சைட் டிஷ்ஷை பற்றி நம்ம ஒன்றும் பேசலை இல்லையா, மெயின் டிஷ்ஷு தான் இங்கே கொட்டியிருக்கு. வேண்ட சோறு, வேண்டப்பட்ட சோறு அவங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு ஐவன சோறு வேணும்னா அங்கே போங்க, உங்களுக்கு மூங்கில் அரிசி சோறு வேணும்னா இங்கே போங்க இல்லையா, உங்களுக்கு திணை சாதம் வேணுமா இங்கே போங்க, நீங்கள் என்ன சிறுதானியம் தான் சாப்பிடுவீங்களா உங்களுக்கு இங்கே அப்படின்னு நாங்கள் அங்கே வடித்து கொட்டியிருக்கு. கிழங்குனா கிழங்கு ஒரு பக்கத்தில் கொட்டியிருக்கு வச்சு. எங்கும் கலந்த நரசினவில் வேடர்னா கலந்து கலந்து சாப்பிட்றது. சரி, என்னென்ன சேர்த்து சாப்பிட்றதுக்கு அதோட செந்தினை இடியும் தேனும் அருந்துவார். செந்தினையை இடிச்சு அதுல ஒரு சாறு போல எடுத்திருக்காங்க போல் இருக்கு. அதோட என்னத்தை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றாங்க? தேனை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றாங்க. இது வெஜிடேரியன் தான் இல்லையா? செந்தினை இடியும் தேனும் அருந்துவார். அடுத்தது தேனில் தோய்த்து வெந்த ஊன் அயில்வார். வெந்த இறைச்சியை தேனில் தொட்டு சாப்பிட்றாங்க. இப்போ வந்திருக்கேன், நம்மள்ட்டையும் இருக்காது. ஹனி சிக்கன்னு இருக்குது, இங்கே எல்லாம் சமைச்சு சாப்பிட்றாங்க. அதெல்லாம் சிக்கனை த தேனில் ஊற்றி சமைச்சு சாப்பிட்றதுன்னு. இதை வந்து சாமியும் ஊட்டுறாரு பின்னாடி. பன்றி இறைச்சியெல்லாம் வேட்டையாடி ஒரு தேன் கூட்டை வெட்டி அதுலேருந்து தேனை எடுத்து புழிஞ்சி ஒரு கல்லை மாதிரி பண்ணிக்கிட்டு அதில் தேனை ஊற்றி அதை தொட்டு சாமிகிட்ட கொடுக்குறார். தேனுடன் கலந்து தித்திக்கும் நாயநீரே, இது தித்திக்கும் அப்படின்னு. இது ஒன்றும் காரமாக இருக்காது, இது ஸ்வீட்டாக தான் இருக்கும் சாப்பிடுங்கிறார் சாமி கிட்ட Nayanar. அதெல்லாம் இங்கே தான் கற்றுக்கிறார் இல்லையா? வெந்த ஊன் அயில்வார் தேனில் தோய்த்து, நான் அர்த்தம் தேனில் தொட்டு தொட்டு சாப்பிட்றது. இப்போ நம்ம கெச்சப் வச்சுக்கிறது இல்லைங்களாங்க, சமோசானா கெச்சப் வச்சு சாப்பிட்றோம் இல்லையா, சமோசா பஜ்ஜிக்கலாம். அது போல் வெந்த ஊன் இப்போ சிக்கனை கூட அப்படி தான் சாப்பிட்றாங்க நிறைய பேர் இல்லையா? அந்த கேஎஃப்சிக்கெலாம் போனாக்க அப்படி என்ன சாப்பிட்றாங்க, மயோனைஸ்ன்னு ஒன்று வச்சுருக்கான். அதெல்லாம் மைனஸ் மைனஸுங்கிறானுவோம். ஆமாம், அதை சாப்பிட்டா மைனஸ் தான் வாழ்க்கை இல்லையா?
சாப்பிட சாப்பிட மைனஸ் ஆகிட்டே இருக்கும், உடம்பு ஆரோக்கியம். அதனால் வெள்ளையா குழ குழன்னு இருக்கு, அது என்னத்தில் உண்டானதெல்லாம் கண்டுபிடிக்கல. ஆ வெள்ளை கருவா சரி. அதுபோல் இவங்க தேனை தொ- நம்மளோட ரொம்ப உயர்ந்த கலாச்சாரம் இல்லையா, தேனை தொட்டு சாப்பிட்றாங்க அவங்க. வெந்த ஊன் அயில்வார் வேரி விலங்கனி கவளம் கொள்வார். விலங்கனியை சாப்பிட்றாங்க. விலங்கனினா விளாம்பழம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இனி சுவையாக இருக்கும். விளாம்பழத்தை நல்லா பழுத்துனா அந்த இடத்துலயே வாடை கம கம கமன்னு அடிக்கும். அதை உடைச்சிங்கன்னா உள்ள சதையாக இருக்கும், அப்படியே சாப்பிட்லாம். விரலை எடுத்து தோண்டி சாப்பிட்ணும். விளாம்பழத்துடைய சுவை எதில் இருக்கும்பாங்க? ஓட்டில் இருக்கும்பாங்க. நீங்கள் தோண்டி தோண்டி வழிச்சு எடுக்க எடுக்க சதை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அது நல்லா இருக்கும். விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச பழம் அது. விநாயகர் சதுர்த்தி விற்கிறதுனா காயாக வித்துட்டு இருப்பாங்க, மரத்துலேருந்து பழுத்து விழும் அது. ஆமாம். அதோட கூட புளிப்பு பிடிக்காதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெல்லம் கலந்து சாப்பிடுவாங்க, ஜீனி போட்டு. இவங்க தேன் போட்டு சாப்பிட்றாங்களாம். அதில் விளாம்பழத்தை எப்படி அதுவும் விளாம்பழத்தை நல்லா உள்ளேருந்து சதையெல்லாம் எடுத்து அதில் நல்லா தேனெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க எடுத்து நம்ம ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றோம்ல கல்யாணத்துக்கெல்லாம் போனால். இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் பாதி பேர் போகிறதே காரணம் என்ன, போனால் நல்லா சாப்பிட்டு வரலாம், அதுதான் இல்லையா. அதை கூட இப்போ எல்லாம் வச்சிட்றான். என்னென்ன பாப்கார்ன் வச்சிட்றான், ஃப்ரூட் சாலட் வச்சிட்றான், ஐஸ்கிரீம் வச்சிட்றான், எல்லாம் வரிசையாக வந்துடுது.
இதெல்லாம் அவங்க அப்பவே பண்ண
இதெல்லாம் வச்சுட்டு ஏழு வருஷத்துக்கு கடன் கட்டுவான் இதுக்காக உட்காந்துக்கிட்டு இல்லையா. இந்த காலத்தில் லோன் போட்டு இதெல்லாம் வச்சுவிட்டு பெருமைக்காக. இப்போ அதெல்லாம் வைக்கிறேன்னு யாரும் கல்யாணத்துக்கு வர மாட்டாங்களா?
ஏழு வருஷத்துக்கு கடன்.
அப்புறம் என்ன, கல்யாணம் முடிஞ்சு புள்ள பிறந்து புள்ள ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் கல்யாணத்துக்கு போட்ட லோனை கட்டிக்கிட்டு இருப்பான் உட்காந்துக்கிட்டு.
அடுத்த பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு.
அதனால் அந்த விளாங்கனி, அந்த விளாம்பழத்துடைய சதையை என்ன பண்ணுறாங்க, அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கான். வெண் அதான் விலங்கனி கவளம்னார். கவளம்னா என்ன? உருண்டை. கொள்வார் நந்திய ஈயல் உண்டின் அசையோடு மிசைவார். இருக்கிறது ரொம்ப ஸ்பெஷல் டிஷ் ஒன்று வச்சிருக்கான். அது என்ன? ஈசல். அது இல்லையா? இதை பற்றி பின்னாடி குறிப்பு வருது. ஈசல் அப்படின்னா அது என்னன்னா எறும்பு தான். அது கரையான் வகையை சேர்ந்த ஒரு வகை எறும்பு. அது கீழே மண்ணு உள்ள இருக்கும், ரெக்கம் முளைச்சிருக்கும். மழை காலத்தில் வெளில வரும் அது. அதுக்காக என்ன பண்ணுவோம், அதை பிடிக்கிறதுக்கு புத்து மேலே போய் தண்ணியை தெளிப்பாங்க. தண்ணியை தெளிச்சோடனே தண்ணி உள்ளே இறங்க இறங்க மழை வந்துட்டு போல் இருக்கு அப்படின்னு வெளில வருவார் அவர் கிளம்பி. ஈசல்ல தான் புற்று ஈசல்னு சொல்கிறது. வெள்ளை வெள்ளையாக வரும். அது மேலே அப்படியே கவரப்பட்டு பிடிச்சோம்னா அதெல்லாம் வரிசையாக வெளில வந்துடும். உடனே ரெக்கையெல்லாம் செத்து ஊற்றுரும். அப்படியே போட்டு வறுத்து அதை சாப்பிட வேண்டியதுதான். இங்கே அப்படியா, இங்கே பீச்சிலலாம் கூட விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன், அதை நான் பார்த்துருக்கேன். அப்படியா?
பாரிஸ்ல விற்பாங்க.
திருவிழால விற்பாங்க கூடையில.
அதான் நான் எங்கேயோ மெரினா பீச்சில் பார்த்த ஞாபகமாக எனக்கு இருக்குது. சரி, அதனால் அந்த ஈசலை அவங்க சாப்பிட்றாங்க. இந்த படத்தில் விருமாண்டி படத்தில் கூட அது வருமே. அவங்க விருமாண்டி படத்தில் ஒரு பாட்டு, ஈச ஈசால ஈசக்கரையோரம்,
அது கூடயே அரிசி எல்லாம் வறுத்து போடும், எள்ளுலாம் வறுத்து போடும்.
ஈசல் மிக்சரா பண்ணாது, எல்லாத்தையும் வறுத்து போட்டால் மிக்சர் தானே, அதை அவங்க சாப்பிட்றாங்க. நந்தியல் உண்டி நசையொடு மிசைவார் வெவ்வேறு அந்தமில் உணவின் மேலோர் ஆயினர் அளவிலார்கள் என்று இப்படியாக அளவில்லாத பேர். அவ்வளோ சாப்பாடு எல்லாம் சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விழா வச்சோம்னு வச்சுக்கலாம், நம்ம வீட்டிலலாம் ஒரு காது குத்து, ஒரு கல்யாணம், ஒரு சின்ன பர்த்டே அப்படின்னு வச்சிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு குரூப் மட்டும் என்ன பண்ணால் சாப்பிடாம அப்படியே ஒதுங்கி நிற்கும். அவங்க வந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்ற குரூப் அது. சாப்பிட்ற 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 சாப்பிடு, நீங்கள் சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிடுங்க, உங்கள் என் மேலே உனக்கு இவ்வளோ அக்கறையாடா அப்படின்னா அவன் வேற வாங்கி வச்சிருக்கான்னு அர்த்தம் பின்னாடி சாப்பிட்றதுக்கு இல்லையா? அதை சாப்பிட்டுட்டு தான் இதை சாப்பிட்றதுன்னு வச்சிருக்கான். அது எப்படி உண்டாருன்னு தெரியல வழக்கம். ஆனால் இவங்களும் சாப்பிட்றாங்க, ஆனால் சாப்பாட்டுக்கு பிறகு சாப்பிட்றாங்க. அதை எல்லாரும் சாப்பிட்றாங்க. அதை அப்படி அயல்வரை புலத்தின் வந்தார் அருங்குடியிருப்பின் உள்ளார் இயல்வகை உணவில் ஆர்ந்த எயிற்றியர் எயினர் எல்லாம் உயர்கதிர் உச்சி நீங்க ஒழிவில் பல் நரவு மாந்தி மயலுரு கரிப்பின் நீடி வரிசிலை விழவு கொள்வார். அப்போ மத்தியானம் நேரம் உச்சி நேரங்கிறது அவங்களுக்கு ஒரு மங்கள நேரம் அது. ஏன்னா பின்னாடி அதை பார்க்குறோம், உச்சி பொழுது தான் இவங்களுக்கு மங்கள பொழுதுன்னு காட்டப்படுகிறது. அதனால் உச்சி பொழுது வர வரைக்கும் இப்போ டைம் உச்சியில் போய் சூரிய சாய ஆரம்பிச்சோடனே ஓகே நல்ல டைம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, உடனே பாட்டில் ஓப்பன் பண்ணியாச்சு இல்லையா? என்ன பாட்டில்? நரவு. நரவுனால தேன்னு ஒரு பொருள் உண்டு, இந்த இடத்துல மதுன்னு அர்த்தம். எப்படி குடிக்கிறாங்களா? ஆளு கொஞ்சமாவா? மாந்தினர். மாந்தினா அளவு இருந்து அளவிறந்து குடிக்கிறதுன்னு அர்த்தம். கட்டுக்கடங்காத குடி. யார் யார்? ஆம்பளைங்க மட்டும் இல்லை, ரெண்டு தரப்பும் குடிக்குது. எயிற்றியர் எயினர்னா அந்த மாதிரி நம்ம ஊரெல்லாம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு பையன் குடிக்க மாட்டான். பெண்கள் குடிக்கிறத பொறுத்துக்கிட்டு இவனோட இருக்கிறதுனால தானே அவன் குடிக்கிறான். அவன் தானே. ஒரு நாள் வீட்டில் உள்ளவங்க குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அவனுக்கு தெரிஞ்சு போயிடும், என்ன நம்ம வந்தால் நம்ம குடிச்சிட்டு வந்தால் என்ன நடக்குது வீட்டில் அப்படிங்கிறது. ஒரு நாள் அவங்களுக்கு இவன் உணர்த்துனாங்கன்னு வச்சுக்க, அதோட அவன் மறந்துடுவான். நல்ல அட இது தொடங்கிடும் அடுத்தது இல்லையா? ஓஹோ இதை செஞ்சால் புருஷன் நம்ம கட்டுப்பாடாக இருப்பார் போல் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தான் என்ன வருது இப்போ. அதனால் அந்த காலத்தில் அப்படித்தான். நம்ம திருநாளை போவார் நாயனார் புராணத்துலேயும் புலைச்சியரும் புலையரும் சேர்ந்து குடிக்கிறத, கல் குடிக்கிறத பார்க்குறாங்க இதே பெரிய புராணத்தில். அதே போல் இங்கேயும் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, எயிற்றியர் எயினியர் எயினரெல்லாம் உயர்கதிர் உச்சி நீங்க ஒழிவில் பல்நரவு மாந்தி, மாந்தினா அதிக அளவில்லாத குடிக்கிறதுன்னு அர்த்தம். மயலூரு களிப்பின் நீடி வரிசிலை விழவு கொள்வார். இப்போ அவங்களாம் ரேலி போக போறாங்க. நம்ம ஆட்கள்லாம் இந்த ஜெயந்தி விழாக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர்வலம் போவானுங்க. தலைவர்களுடைய ஜெயந்தி விழா, தலைவருடைய குரு பூஜை விழா, அரசியல் கட்சி தலைவர்களுடைய பிறந்த நாள் விழா, அதிலெல்லாம் ஊர்வலமாக போவான், டிராஃபிக் ஜாம் ஏற்படுத்திக்கிட்டு இல்லையா? அப்போ கண்டிப்பாக என்ன இருக்கும் அவனுக்குள்ள, என்ன குடிச்சிட்டு என்ன செஞ்சுட்டு செய்வானுங்கன்னா கண்டிப்பாக ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு தான் ஊர்வலம் போகணும்னு ஒரு வழக்கம் வச்சுருக்காங்க இல்லையா நம்ம ஆட்கள். அதேமாரி இவங்களும் இப்போ ஏன் ட்ரிங்க் பண்ணியிருக்காங்கன்னா இவங்களும் இப்போ ஊர்வலம் போக போகிறாங்க இல்லையா? இந்த கலாச்சாரம் மட்டும் அப்போலேருந்து வந்துகிட்டு இருக்கு போல இருக்கு நம்மகிட்ட. இவங்க என்ன ஊர்வலம் போக போகிறாங்கன்னா, இவங்க வெளில காப்பு கட்டினாங்கல்ல, அந்த வில்லை ஊர்வலமாக எடுத்துக்கொண்டு வர போகிறாங்க. இப்போ சின்ன ஒரு ஊர்வலம் இருக்குது, இப்போ அதை செய்ய போகிறாங்க. அதனால் பாசிலை படலை சுற்றி பன்மலர் தொடையில் சுற்றி காசுடை வடத்தோல் கட்டி கவடிமை கலன்கள் பூண்டு மாசில் சீர் வெட்சி முன்னர் வருதுரை கண்ணி சூடி ஆசில் ஆசிரியன் ஏந்தும் அடர்சிலை மருங்கு சூழ்ந்தார். அப்போ அந்த வில்லை யார் கையில வச்சிருக்கா அப்படின்னா ஆசிரியர் வச்சிருக்கார். நாயனாருக்கு யார் சொல்லிக் கொடுக்க போறாரோ அந்த ஆசிரியர் அந்த வில்லை கையில வச்சிருக்கார். இந்த வில்லில் என்னென்னலாம் போட்டு அலங்கரிச்சிருக்கிறாங்க? பாசிலை படலை சுற்றி நல்லா இலைத்தழைகளால் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பன்மலர் தொடைகள் சூடி நிறைய பூக்களை சரந்தரமாக தொடுத்து அதில் சுற்றி இருக்காங்க. காசுடை வடத்தோல் கட்டி, காசும் தோலும் அதில் கட்டியிருக்கிறாங்க. கவடிமை கலன்கள் பூண்டு, இன்னும் நிறைய கவடினா பல கரைன்னு அர்த்தம். பலவிதமான கரைகளோடு கூடிய கற்களால் ஆன அணிகலன்களாக அதில் கட்டியிருக்கிறாங்க. மாசில் சீர் வெட்சி முன்னர் வருதுரை கண்ணி சூடி, வெட்சி அப்படிங்கிறது ஒரு பூ, வெட்சி பூ அப்படிங்கிறது. புறத்திணை பனிரெண்டுன்னு பார்க்குறோம். அதில் வெட்சி கரந்தை வெச்சி நிறைக்க வருதுல, திருட போறதுன்னு அர்த்தம். திருட போறவன் எதை கட்டி எதை சூடிப்பான்? வெச்சி பூவை சூடிப்பான். அதனாலதான் வெச்சி பூ இங்கே காட்டுறார் இல்லையா? வெட்சிய முன்னர் வாகைங்கிறது வாகைப்பூ ஜெயிச்சவன் சூடிக்கிறது, அதனால வாகை சூடி. அப்போ வெட்சி முன்னர் வருதுரை கண்ணி சூடி, அதான் துறை. என்ன துறை இப்போ அவங்களுக்கு? நிறை கவர்தல், திருடுவது தான் உங்களோட தொழில். அயல் புலத்துக்கு போய் அப்போ திருடுவதற்குரிய தொழில் பூவாகி அடையாள பூவாகிய வெட்சியை சூடுறாங்க அந்த வில்லுல. ஆசில் ஆசிரியன் ஏந்தும் அடர் சிலை மருங்கு சார்ந்தார் சூழ்ந்தார். அந்த வில்லுக்கிட்ட எல்லாம் நெருங்குறாங்க. அப்போ என்ன நடக்குது? தொண்டகா முரசும். தொண்டக முரசுனா குறிஞ்சி நிலை பறை, குறிஞ்சி நிலத்து பறை. அங்க உள்ள முரசுக்கு என்ன பேரு? தொண்டக முரசுன்னு பேர். தொண்டக முரசும் கொம்பும் துடிகளும் துளைகொள்வேயும். துளைகொள் வேயினா என்ன?
புல்லாங்குழல். Very good. வேய் அப்படின்னா மூங்கில், துளை இருக்கிற மூங்கில் என்னது? புல்லாங்குழல். அதை எப்படி எப்படி வாசிக்கிறாங்களா அதான் அதை ஊதுறாங்க இல்லையா? அதனால புல்லாங்குழல் தான் முத முதல்ல உண்டான கருவின்னே சொல்றாங்க இசைக்கருவிகள்ல. தொண்டக முரசும் கொம்பும் துடிகளும் துளைகொள்வேயும் என் திசை நிறைந்து விம்ம எழுந்த பேர் ஒளியினோடும். அந்த கருவிகள் எல்லாம் இசை எழுப்ப இவர்களும் சத்தம் போடுறாங்க எல்லாம் சேர்ந்து. அமைதியாக இருப்பாங்கல்ல, இப்போ கிடையாது கண்டிப்பா. தின்திரள் மறவரார்ப்பு சேன் விசும்பு அடித்து செல்ல கொண்ட சீர் வழ விழவு பொங்க குறிச்சியை வளங்கொண்டார்கள். இந்த வெள்ளை எடுத்துட்டு என்ன பண்றாங்க எல்லாரும்? வளமா ஊரை சுத்தி வராங்க. இதுதான் ஊர் வளம்னு சொல்றது. ஊரை சுத்தி வளம் வர்றதுக்கு பேர் என்ன? ஊர் வளம். இப்படியாக இந்த விழா எத்தனை நாள் நடக்குது? ஏழு நாள் நடக்குது. இந்த செலிப்ரேஷன் எத்தனை நாள்? ஏழு நாள். இதே தான். காலைல ஏந்திரிக்கிறது, சாமி கும்பிடுறது, சாப்பிட்றது, குடிக்கிறது, ஊர்வலம் போகிறது. ஏந்திரிக்கிறது, சாப்பிட்றது, குடிக்கிறது, ஊர்வலம் போகிறது, இதே தான் ஏழு நாள். குன்றவர் களி கொண்டாட குடிச்சியர் துணங்கையாட, அவர்கள் துணங்கை கூத்தாடுறாங்க பெண்கள் எல்லாம். அவன் குடிச்சிட்டு சந்தோஷமா இருக்கான். துன்றிய மகிழ்ச்சியோடும் சூரர மகளிராட. சூரர மகளிர்னா தெய்வம் வந்து சன்னதம் சொல்லக்கூடிய பெண்கள், அறமகளிர், சூரர மகளிர். வென்றி வில் விழவினோடு விருப்புடை ஏழாம் நாளும், ஏழாவது நாள் இப்படியாக நடந்த ஏழாவது நாள்ல அன்று இரு மடங்கு செய்கை அழகுற அமைத்த பின்னர். இப்போ ஆறு நாள் நடந்ததோடைய விழவெல்லாம் எப்படி இருக்குப்பா? டபுள் மடங்காகி போச்சு. ஏழாவது நாள் கடைசி நாளுங்கிறது செலிப்ரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏ அதனால இருமடங்கு செய்கை செய்த பின்னர் வெங்கதிர் விசும்பின் உச்சி மேவிய பொழுதில் எங்கும் சொன்னா அந்த வில் பிடிக்கக்கூடியதான் இப்போ ஒன்றும் வில்ல சாமி இன்னும் தொடவே இல்லை. ஏழு நாள் வில்லுக்கு விழா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஏழாவது நாள் அன்னைக்கு எப்போ நடக்குது? முகூர்த்தம் எப்போ வச்சிருக்காங்க? மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு. இப்போ நம்பாலும் வைப்பான், காலைல நாலு மணிக்கு வச்சிருவான் முகூர்த்தத்தை. தாலி கட்டும் போது ஐயர் மட்டும் தான் இருப்பார், வேற யாரும் இருக்க மாட்டாங்க இல்லையா? இவன் நைட்டு பூரா இவன் குடிச்சிட்டு வேற இருப்பான் வந்திருக்கவன்லாம். இவன் ஏந்திரிச்சு வர்றது உள்ளே பொழுதே விடிச்சிடும். கல்யாணத்து அன்னைக்கு பார்த்தா யாருமே இருக்க மாட்டோம் இல்லை. அதனால கல்யாணம் ஓரளவுக்கு இப்போலாம் விவரம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுறாங்க, ஒம்பது டு பத்தரை அப்படின்னு முகூர்த்தம் வச்சுக்கிறாங்க. இப்போ இன்னும் நீங்கள் நாகப்பட்டினம் சைட்லாம் போனால் ஃபிஷரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் தான் கல்யாணமே வைப்பாங்க. ஏன் இந்த பேராவூரணி, மன்னார்குடி அங்கெல்லாம் போய் பாருங்கள், மத்தியானம் தான் கல்யாணமே நடக்கும். கல்யாண மண்டபத்துக்கு படி தான் நாங்கள் ஒரு பேராவூரணிக்கு போயிருந்தேன் ஒரு கல்யாணத்துக்கு. கல்யாணம்னா காலைல நம்ம ஒரு ஏழு எட்டு மணிக்கு நடக்கும் இல்லையா? சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சு கிழிச்சு முடிச்சு விட்டு ஏழு மணிக்கெல்லாம் மணி ஏழு எட்டு மணி மண்டபத்தில் மண்டபத்தில் ஒருத்தன் கூட இல்லை. ஏதாவது சாப்பாட்டுக்கு போகணும்ல காலைல அங்கே தானே. ஏன்னா டிஃபன் டிஃபன்லாம் கிடையாதுங்களேங்கிறான்.
டிஃபனே கிடையாது அந்த ஊரெல்லாம். ஏன்னா அவங்களுக்கு கல்யாணமே எப்போதான், மத்தியானம் தான். அதனால மத்தியான சாப்பாடு தான் நேராக கல்யாணம். அதனால் அந்த ஊர் பக்கத்தில் போய் விசாரிச்சிங்க, நம்ம ஊரில் நடக்கிற வேலை நடக்காது வரலாம் கல்யாணம். அதுபோல் இந்த ஊரில் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு தான் முகூர்த்த டைம் இல்லையா? அப்படி வெங்கதிர் விசும்பின் உச்சி மேவிய பொழுதில் எங்கும் மங்கள வாழ்த்து மல்க மருங்கு பள்ளியங்கள் ஆர்ப்ப, பள்ளியங்கள்ல பலவிதமான இசைக்கருவிகள் ஆர்ப்ப தங்கள் தொல்மரபின் விஞ்சை தனுத்தொழில் வளவர் தம்பால். தனுத்தொழில் வளவர் தம்பால்னா அந்த தனு அப்படின்னா வில்லு, வில்ல நல்லா வெற்றியுடைய தன்மையை உடையவர்கள். அதில் இருக்கவங்கள்ட்ட பொங்கோலி கரும்போர் ஏற்றை ஒரு சிலையே பிடிப்பித்தார்கள். அந்த வில்லை அப்போதான் ஆசிரியர் கையால் கொண்டு போய் Nayanar கையில் கொடுக்குறாங்க. அவர் வில்லை பிடிச்சார் இல்லையா? பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? டெய்லிக்கும் நினைக்கும் தினைக்கும் வே வேட்டைக்கு போக மாட்டார், வில் விட கற்றுப்பார் முதல்ல இல்லையா? வில் விட கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்கிட்டு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிப்பார் அவர். அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய விழா இருக்கு, அது என்னது? முதல் வேட்டைக்கு போறது. அப்போ அதை விட இன்னும் பெரிய செலிப்ரேஷன்லாம் இருக்கு, இன்னும் வழிபாடெல்லாம் இருக்குது, பெரிய திருவிழாலாம் இருக்குது. அப்போ அதெல்லாம் நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.